வணக்கம் நண்பர்களே நம்ம பொதுவா அதிகமா சாப்பிடுற பழம் அப்படின்னா வாழைப்பழம் தான் வாழைப்பழத்துல ஏராளமான வகைகள் இருந்தாலும் எப்பொழுதும் செவ்வாழைப்பழத்திற்கு மட்டும் ஒரு தனி மவுஸ் இருக்கு ஏன் தெரியுமா இது மஞ்சள் பழத்தை விட விலை கொஞ்சம் தான் ஆனா அதுல இருக்கிற சத்து டபுள் மடங்கு இது சோரி சிறங்கு மட்டும் சிறுநீரக கல்லு வரைக்கும் பல பிரச்சனைகளுக்கே ஒரு இயற்கை தீர்வா இருக்கு சரி செவ்வாழை என்னெல்லாம் நல்லது இருக்குன்னு பார்க்கலாமா நம்ம இம்யூன் சிஸ்டம பூஸ்ட் பண்ற விட்டமின் சி இரத்த அழுத்தத்தை குறைக்கிற பொட்டாசியம் கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் பீட்டா குரோட்டீன் எல்லாமே இந்த ஒரு பழத்தில் இருக்குங்க சுகர் பேசண்டா நீங்க உங்களுக்காக தான் இந்த சூப்பர் டிப்ஸ் மஞ்ச வாழைப்பழத்தை விட செவ்வாழைப்பழத்துல குறைந்த கிளைசமிக் குறியீடு இருக்கு மேலும் இதுல நாட்சத்து அதிகம் ஆனால் கலோரி கம்மி அதனால இரத்தத்தோட சர்க்கரை அளவை சூப்பராக மெயின்டைன் பண்ணுங்க அதனால தினமும் ஒரு செவ்வாழை சாப்பிட மறக்காதீங்க இப்போ இதுல என்னென்ன என்ன நியூட்ரியன்ஸ் இருக்குன்னு பாக்கலாமா இதுல கலோரிஸ் தொண்ணூறு ப்ரோடீன் ஒன்று புள்ளி மூணு கிராம் நார்ச்சத்து மூணு கிராம் விட்டமின்ஸ் எட்டு புள்ளி ஏழு மில்லிகிராம் மேலும் நம்ம எழும்ப வலுவாக்கும் கால்சியம் அஞ்சு மில்லிகிராம் இருக்குங்க இது மட்டும் இல்லாம ஆண்டோசைனின் ஊட்டச்சத்து நம்ம இதயத்தை வலுவாக்குதுங்க வயிறு கோளாறு வயிறு உப்புசம் போன்ற பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டவர்கள் செவ்வாழை பழம் சாப்பிட்டு வர நல்ல தீர்வு கிடைக்கும் இது ஒரு சூப்பர் ப்ரீபயாடிக் உணவு மேலும் செவ்வாழையில் இருக்க ஜிங்க் மற்றும் பீட்டா குரோட்டின் ஆண்களுக்கு பெரிதும் உதவி விந்தணு எண்ணிக்கையை கூட வச்சிருக்கு அதனால அடுத்து கடைக்கு போறப்ப ஒரு செவ்வாழை பழத்தையும் வாங்கிட்டு வாங்க நல்லா சாப்பிடுங்க ஆரோக்கியமா இருங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க நாம இன்னும் நிறைய இயற்கை உணவுகளோட தகவல் பத்தி நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்